2002 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கதை, திரைக்கதை, நடிப்பில் உருவாகி இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான பாபா திரைப்படம் மூலமாக திரையுலகத்துக்கு வசனகர்த்தாவாக அறிமுகமானவர் தான் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். அதுக்கப்புறமா அதே 2002 இயக்குனர் Vasanthabalan அவர்களுடைய முதல் படமான ஆல்பம் படத்துலையும் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணார். பிறகு 2003 நடிகர் நாசர் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான பாப்கார்ன், 2005 இயக்குனர் Lingusamy இயக்கத்தில் வெளியான பிளாக் பஸ்டர் திரைப்படமான சண்டைக்கோழி, 2007 இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான ஜீவா இயக்கத்தில் வெளிவந்த Unnale Unnale அப்படின்னு வரிசையாக இவருடைய வசனங்களில் திரைப்படம் வெளிவந்துச்சு. மறுபடியும் 2008 இயக்குனர் Lingusamy அவர்களுடைய பீமா, மீண்டும் இயக்குனர் ஜீவா அவர்களுடைய டாம் தூம், 2009 இயக்குனர் சரண் அவர்களுடைய மோதி விளையாடு படங்களில் கோ ரைட்டராக ஒர்க் பண்ணார். மீண்டும் 2010 புதுமுக இயக்குனரும் தாம் தூம் படத்துடைய பாதி படப்பிடிப்பிலே மறைந்த இயக்குனர் ஜீவா அவர்களுடைய உதவி இயக்குனருமான ஜி.கே. மணிகண்டன் அவர்களுடைய சிக்கு புக்கு, அதே வருடத்தில் தொடங்கப்பட்டு இன்னும் வெளிவராத திரைப்படமான பேசு அப்படின்னு தனது சினிமா எழுத்து பயணத்தை தொடர்ந்தார் எஸ்ரா அவர்கள். அதன் பிறகு 2011 இயக்குனர் பாலா அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான அவன் இவன் படத்தில் வசனகர்த்தாவாகவும், 2013 இயக்குனர் திருவுடைய சமர், இன்னும் வெளிவராத இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களுடைய இடம் பொருள் ஏவல் ஆகிய படங்களுக்கும் கோரைட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறமா 2014 இயக்குனர் Lingusamy அவர்களுடைய சண்டைக்கோழி 2, 2015 மீண்டும் இயக்குனர் Vasanthabalan இயக்கத்தில் வெளியான ஜெயில், 2016 இயக்குனர் ஆனந்த் சங்கர் இயக்கத்தில் வெளியான எனிமி அப்படின்னு தொடர்ச்சியாக திரையுலகில் எழுத்தாளராக இயங்கிட்டு வந்த எஸ்ரா அவர்கள் ஒரு பெரிய இடைவெளிக்கு அப்புறமா 2023 வெளிவந்த முக்கிய படமான அயோத்தி படத்தில் எழுத்தாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை இயக்கியது இயக்குனர் மந்திரமூர்த்தி அவர்கள். இயக்குனர்கள் Lingusamy, Vasanthabalan, ஜீவா ஆகியோர் தான் சினிமாவில் எஸ்ராவை தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறவங்களில் முக்கியமானவங்க. இவங்க மட்டும் இல்லாமல் பல முக்கிய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் எஸ்ரா மாதிரியான எழுத்தாளர்களை பகுதியாக பயன்படுத்தாமல் இன்னும் முழுமையாக பயன்படுத்தினா தமிழ் சினிமாவுடைய தரம் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச எழுத்தாளர் எஸ்ரா அவர்களுடைய சினிமா பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.